விருச்சக ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் உங்களை நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. இருந்தாலும் தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் விருச்சக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். விருச்சக ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. அந்த டைமில் உங்களுக்கு இந்த விராய சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கிறதால நிறைய ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாக இருந்துட்டு இருக்குது. விருச்சக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு.
உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலையுமே கஷ்டத்தை துன்பத்தை கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுடைய பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை சரியாகிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. இதனால் வரக்கூடிய நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த கடந்த காலகட்டத்தில் இரண்டு வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய வக்கிரம் முழுவதுமாக நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதால இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து வருட கிரகணங்கள் சேர்க்கை பலன்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் இருக்கிறதால் இதன் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஜனவரி மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதால இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது மட்டுமே சனி பகவான் நடத்திட்டு இருந்தார். இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அடுத்த கட்டமாக உங்களுக்கு குருவுடைய வக்கிர நிவர்த்தி உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல லக்னஸ்தானத்தில் பார்க்கிறதால் ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் இந்த ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு கிடைக்க போகிறதால பொருளாதார ரீதியாக ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது.
அதாவதா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் வாங்காமல் வராமையே இருந்திருப்பீங்க. அது விரைவில் வரப்போகுது. ஒரு ஃபினிஷிங் ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸில் இறங்கியிருப்பீங்க. இப்போ ஜனவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாடிக்கையாளர் பிக்கப் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அதன் மூலியமாக வரப்போகுதுங்க. இத்தனை நாள் நடந்துட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மா மாதமாக உங்களுக்கு இந்த ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் மே வரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாக பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலம் ஏற்பட போகுது தான். கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் நீங்கள் ஒரு அரசு வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் வந்து வாய்தாக்கு மேலே வாய்தா, வாக்கு வக்கீலுக்கு ஃபீஸ் அது இது நிறைய செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு விரைவில் சாதகமாக தீர்ப்பு வரப்போகுதுங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை வந்து தானாக தேடி வரும், உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. இனி கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் இல்லை உங்கள் கூடயே நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போயிருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்படி வந்து ஜாயின் ஆனீங்களோ அதே மாதிரி தான் இன்னி வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சிக்கல் வந்திருக்கும். பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு மாதத்துக்குள்ள நிச்சயமாக நீங்கள் திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த விருச்சிக ராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருந்துட்டு இருக்கீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு மூணு நாட்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும். நிச்சயமாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பீங்க. இருந்தாலும் மறுபடியும் சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மறுபடியும் ஒன்றாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தாங்க. நல்லா லவ் பண்ணி இருப்பீங்க. திடீர்னு ஒரு பிரச்சனை, சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலியமாக லவ் வந்து பிரேக்கப் ஆகியிருக்கும். இதன் மூலியமாக வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும். உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். சிலர் படிப்பதற்காக, வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த கால கட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்துமே வரக்கூடிய நாட்களில் முழுவதும் நிவர்த்தியாக போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள், பழக்க வழக்கங்கள், தீய மது பழக்கங்கள் இது போன்ற இருக்கும் பட்சத்தில் அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு விட்டுடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய ஒரு நபராக ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமாக அமையப்போகுதுங்க.